Peacemakers of Christo.
உன் பிள்ளைகளாக இருக்க உன் பிள்ளைகள் நிஜமாகவே தகுதி உள்ளவர்களா? லூக்கா சுவிசேஷம் பதினைந்தாவது அதிகாரம் இருபதாவது வசனத்திலே, உடனே அவர் புறப்பட்டு தம் தந்தையிடம் வந்தார். தொலையில் வந்து கொண்டிருந்த போதே அவர் தந்தை அவரை கண்டு பரிவு கொண்டு ஓடி போய் அவரை கட்டி தழுவி முத்தமிட்டார். மகனோ அவரிடம், அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன், இனிமேல் நான் உம்முடைய மகன் எனப்பட தகுதி அற்றவன் என்றார். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, ராஜாதி ராஜாவே, உம்மையே துதிக்கிறோம் ஐயா. கல்வாரி நாயகனே, உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. ஏசப்பா, அந்த இளைய மகன் மனம் திரும்பி அப்பாவிடம் ஓடி வந்தான் ஆண்டவரே. ஆனால் இன்றைய நாட்களிலே அப்பா, எத்தனையோ பேர் படிக்க போகாமல், காலேஜுக்கு போகாமல், காதல் செய்து கொண்டு, திருட்டு வேலை செய்து கொண்டு, திருட்டு திருமணம் செய்து கொண்டு, ஆண்டவரே எங்கெங்கெல்லாம் செல்லக்கூடாதோ அங்கெல்லாம் சென்று வேலைக்கு போகாமல், அவனுடைய கடமைகளை செய்யாமல் குடிகாரனாக மாறி ஆண்டவரே அடிபட்டு உதைப்பட்டு அவமானப்பட்டு வாழ்க்கையை இழந்து ஆண்டவரே திரும்பி கூட பார்க்காமல் தான் அம்மா அப்பாட்ட போகலாம், மன்னிப்பு கேட்கலாம் என்ற எண்ணங்கள் இல்லாமல் திமுரோடையே வாழ்கிற பிள்ளைகள் ஏராளம் சுவாமி. எத்தனையோ அடி வாங்கின ஆண்டவரே, போலீஸ் ஸ்டேஷன்ல அடி வாங்கின, ஐயோ வீதியில அடி வாங்கின, அப்பொழுதாவது திருந்தணும் அல்லவா? ஆனால் திருந்தாத பிள்ளைகள் ஏராளம் ஏராளம் சுவாமி. ஏசப்பா, அந்நாளிலே அந்த இளைய மகன் திரும்பி வந்தான். எனக்கு அடைக்கலம் அப்பா வீட்டுல தான், எனக்கு அன்பு அப்பா வீட்டுல தான் என்று அவன் நினைத்தான் ஆண்டவரே. அதன் நிமித்தம் ஓடோடி வந்தான் சுவாமி. ஏசப்பா, இன்று எத்தனையோ பிள்ளைகள் வராமல் இருக்கிறார்கள் ஆண்டவரே. ஏசப்பா, என் புள்ள கெட்டவன் தான், என் புள்ள அறிவு இல்லாதவன் தான், ஞானம் இல்லாதவன் தான், பலன் இல்லாதவன் தான், திறமை இல்லாதவன் தான், அவனுக்கு எப்படி வாழணும் எப்படி பேசணும்னு தெரியாதவன் தான் ஆண்டவரே. இருந்த போதிலும் ஆண்டவரே, ஒரு சில தாய் தந்தையர்கள் அவர்களை தியாக உள்ளத்தோடு ஆண்டவரே அந்த பலகீனமான பிள்ளைகளையும் தான் ரத்தம் போல தான் உசுறு போல வளர்க்கிறார்களே ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி சுவாமி. ஏசப்பா, தான் புள்ள கெட்டவன் தான், ஐயோ இவன் புத்தி சரியில்லாதவன் தான், ஐயோ இவன் திமிரு பிடித்தவன் தான் என்று தெரிந்தோம் ஆண்டவரே புள்ளைக்கு ஐயோ நம்ம ஏதாவது சொல்லிட்டா அவன் மனம் உடைஞ்சு போயிருவான், அவனுக்கு யார் இருக்கிறா, நம்ம புள்ளதானே என்று பிள்ளைகள் எவ்வளவு தவறுகள் செய்தாலும் ஐயோ ஆண்டவரே காதலித்து வெளியிலே சென்று கர்ப்பவதியாக வந்தாலும் கூட தாம் பிள்ளையை காப்பாற்றணும் என்று ஆண்டவரே கண்ணீரோடு தாம் பிள்ளையை ஏற்றுக்கொள்கிற பிள்ளைகள் ஏராளம் ஏராளம் சுவாமி. ஆண்டவரே சொத்துக்களை இழந்தாலும் பணத்தை இழந்தாலும் படிக்காவிட்டாலும் ஆண்டவரே காலேஜுக்கு போகாவிட்டாலும் மன்னிச்சு என் புள்ள நல்லவன் தான், அவன் பொழைச்சுக்குவான் தான் அப்படி என்று தன்னையே ஆண்டவரே ஆறுதல் வார்த்தை கூறி தேற்றிக் கொள்கிற பெற்றோர்கள் ஏராளம் சுவாமி. ஏசப்பா அதே போலதான் அந்த இளைய மகனுடைய தந்தையானவர், என் பையன் திரும்பி வந்தது போதும், என் பையன் என் உசுரோட இருந்தா என் வீட்டுல இருந்தா போதும் என்று இன்னைக்கு ஆண்டவரே தாம் பிள்ளைங்களுக்காக கண்ணீரோடு வாழ்கிற பிள்ளைகள் ஏராளம். ஐயோ பையன் வெளியில போனா பைக் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, இன்னைக்கு கை காலெல்லாம் உடைஞ்சு போய் கிடக்குது, அவன் கால்களை இழந்து போய் கிடக்கிறான், அவன் எழுந்து நடக்க முடியாமல் இருக்கிறான், முதுகெலும்பு உடைஞ்சு போச்சு, ஐயோ மூளையில ஸ்ட்ரோக் வந்துருச்சு, அவனால எழ முடியாது, நடக்க முடியாது, முடக்குவாதம் வந்துருச்சு, பயங்கரமான நோய் வந்துருச்சு என்று ஆண்டவரே அப்படியே படுக்கையில கடந்தாலும் மூத்திரத்தையும் பீயையும் ஆண்டவரே அள்ளி கொண்டு என் பிள்ளைக்கு யாரு உதவுவா, நான் தானே இருக்கிறேன் என்று தியாக உள்ளத்தோடு ஆண்டவரே அந்த படுக்கையில கிடக்கிற பிள்ளைகளை பார்த்து பார்த்து ருசித்து ருசித்து வாழ்கிற தாயும் தந்தையும் எத்தனையோ பேர் ஆண்டவரே. ஏசப்பா ராஜாதி ராஜாவே பிள்ளைய பெற்றெடுத்துட்டு ஆண்டவரே ஐயோ என் புள்ள செஞ்சது தவறுதான், இருந்தாலும் என் புள்ள அல்லவா என்று கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகள் ஏராளம் ஐயா. ஏசப்பா என் தெய்வமே, இந்த தாய் தந்தையருடைய உள்ளங்களை கண்ணோக்கும்படியா ஜெபிக்கிறோம் ஐயா. தியாக உள்ளம் ஐயா, அர்ப்பணிப்பு உள்ளம் ஆண்டவரே, அன்பு உள்ளம் சுவாமி. ஆண்டவரே உம்முடைய ரூபத்தை மறுமுடியாக எங்கள் தாய் தந்தையர் வழியாக எங்களுக்கு கொடுத்திரே ஆண்டவரே, நன்றி சுவாமி. அவர்கள் செய்கிற தியாகங்கள் ஏராளம் ஏராளம் ஐயா. இயேசுவே எங்கள் பாவங்களை மன்னிங்க ஐயா, எங்க அம்மா அப்பாவை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அவர்கள் மனம் உடைந்து போய் வாழ்கிறார்கள் ஐயா. நான் வாழ தெரியலப்பா, ஆனால் என் வாழ்க்கையும் அவர்கள் வாழ்கிறார்களே. ஐயோ என்னால உழைக்க முடியலப்பா, என் உழைப்பையும் அவங்க சேர்த்து உழைக்கிறாங்களே ஆண்டவரே. ஏசப்பா என்னால ஒண்ணுமே இந்த வீட்டுக்கு சம்பாரிச்சு போடல, ஆனா எங்க அப்பா எங்க அம்மா வயசான காலத்திலையும் இந்த வீட்டுக்கு சம்பாரிச்சு போடுறாங்களே ஆண்டவரே. ஏசப்பா நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா. இயேசுவே, நான் கரை சேர வேண்டும் தானே என் அம்மா அப்பா உழைக்கிறாங்க ஆண்டவரே. ஏசப்பா, இன்னும் எத்தனையோ பெற்றோர்கள் என் புள்ள கரை சேரணும் ஆண்டவரே என்று அனுதினமும் ஜெபிக்கிறார்கள் ஐயா. பரலோகத்தில் பார்த்தால் ஆண்டவரே உம்முடைய பாதத்திலே எல்லா பெற்றோர்களுடைய கண்ணீர்கள் தான் அதிகம் ஆண்டவரே. தான் பிள்ளைகளுக்காக கண்ணீர் சிந்திய பெற்றோர்கள் தான் அதிகம் ஆண்டவரே. ஏசப்பா, இந்த பிள்ளைகளை தேற்றும் ஆண்டவரே. அப்பா, இன்னும் திருந்தாத பிள்ளைகள் ஆடம்பர வாழ்க்கையிலும் அடங்காமலையும் நண்பர்களோடு சேர்ந்தோம் ஆண்டவரே படிக்காமலும் ஊரை சுத்திக்கிட்டு ஊரை மேய்ஞ்சிக்கிட்டு ஆண்டவரே தகாத வாழ்க்கை வாழ்கிறவர்கள், தகாத உறவு கொள்கிறவர்கள் திருந்தணும் ஆண்டவரே. அம்மா அப்பாவை தெய்வங்களாக மதிக்கணும் ஆண்டவரே. அவர்கள் உள்ளத்துக்குள்ளாய் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த ஆவியை வையுங்க ஆண்டவரே. ஏசப்பா, இவர்கள் திருந்துவது உம்மால் மட்டுமே, உம்முடைய ஆவியின் நிமித்தமே இவர்கள் திருந்த முடியும். அவர்கள் உள்ளத்துக்குள்ளாய் பரிசுத்த அக்னியை வையுங்க, அவர்களுடைய எண்ணங்களை மாற்றுங்க, அவசர புத்திகளை அகற்றி போடுங்க, ஆடம்பர பேச்சுகளை ஆண்டவரே அல்டாப்பு பேச்சுகளை அகற்றி போடுங்க, தாழ்மை உள்ளத்தை கொடுங்க ஆண்டவரே. தாய் தந்தையருக்கு கீழ்ப்படுகிற உள்ளத்தை வையுங்க ஆண்டவரே. அதுதான் அவன் வாழ்க்கைக்கு வெற்றியை தரும். அவன்தான் ஆண்டவரே, அதில்தான் தெய்வ பிரசன்னம் இருக்கிறது, அதில்தான் அவன் சந்தோஷத்தை அடைவான், நிறை வாழ்வை அடைவான் என்பதை கற்றுக் கொடுத்து என்னாலும் இவர்களை ஆசீர்வதிப்பீர், வழி நடத்துவீர் என்று முழுமனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை, திருசிலுவை உனக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை இப்பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசிர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். இறையேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் உங்கள் கருத்துக்களை அனுப்பலாம். உங்களுக்காக ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் ஒப்பு கொடுத்து உங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளப்படும். உங்களுடைய திருப்பலி கருத்துக்களை நீங்க வாட்ஸ்அப் மூலியமாக அனுப்புங்கள். இதே நம்பருக்கு, கீழே இருக்கிற நம்பருக்கு உங்களுடைய கருத்துக்களை அனுப்பிவிட்டு அதே நம்பருக்கு கூகுள் பே மூலியமாக நூறு ரூபாய் கட்டும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். தெய்வ பிள்ளைகளே, ஒரு சில பேரு ரொம்ப நாள் கஷ்டமா இருப்பீங்க, ரொம்ப வேதனையில இருப்பீங்க. அவர்கள் ஒரு திருப்பலியோ மூன்று திருப்பலியோ ஐந்து திருப்பலியோ ஏழு திருப்பலியோ ஒன்பது திருப்பலியோ பன்னிரண்டு திருப்பலியோ முப்பத்தி மூன்று திருப்பலியோ எழுபத்தி ஏழு திருப்பலியோ உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய பாரம் எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்து உங்களுடைய கருத்துக்களை அனுப்பி திருப்பலியை நிறைவேற்றும்படியாக, நேர்த்தி கடன் செய்து கொள்ளும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். ஒரு சாமியார் ரெண்டு மணி நேரம் உட்கார்ந்து எல்லா ஜபங்களையும் அவரே சொல்லி அதே ஒரே ஸ்பிரிட்டோட ஒரே ஆத்மாவோட ஒரே சக்தியோடு உங்களை இந்த பலிபீடத்தில் சமர்ப்பிக்கிறேன் என்றால் கடவுள் வானக தந்தை உங்கள் மீது எவ்வளவு கருணை கொள்வார் என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். மற்றும் தெய்வ பிள்ளைகளை, நீ ஒரே ஒரு உதவி கேட்கிறேன். என்னவென்றால், இதை பார்க்கிறவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை அழுத்துங்க. உங்களுடைய கருத்துக்களையும் இந்த prayer நல்லா இருக்குதா நல்லா இல்லையா என்று கூட நீங்கள் சொல்லலாம். அப்படியெல்லாம் நீங்க சொல்லும் போதுதான் எங்க ஃபாதர்ஸும் இதை ஆர்வப்படுத்தி உற்சாகப்படுத்தி இன்னும் நல்லா செய்யுங்க ஃபாதர் அப்படி என்று சொல்வார்கள். இல்லை என்றால் அந்த பிள்ளைகளே இது யாரும் விருப்பப்படலை ஃபாதர், நிப்பாட்டினுங்க என்று சொல்வார்கள். இவ்வளவு கரண்ட் பில்லு, இவ்வளவு computer bill, camera bill, net bill எல்லாம் வேஸ்ட் ஆகி போயிடும், எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு போயிடும். அதனால உங்க கையில ஒப்பு கொடுக்கிறார் ஆண்டவர். இதை உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க, ஃபேஸ்புக்ல வைங்க, வாட்ஸ்அப் குரூப்ல இதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றும் தெய்வ பிள்ளைகளே, நாங்கள் எத்தனையோ ஏழை எளிய பிள்ளைகளுக்கு, அனாதை பிள்ளைகளுக்கு, உடல் ஊனமுற்ற பிள்ளைகளுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம். உங்க பிள்ளைங்க பயன்படுத்தின பழைய ட்ரெஸ்ஸுகள் ஏதாவது இருந்தால், ட்ரௌசரு, டிஷர்ட்டு, பேண்ட்டு, ஸ்வெட்டரு, இது போல ஏதாவது நிறைய பொருட்கள் வச்சிருப்பீங்க, சுடிதார் அப்படி எல்லாம் வச்சிருப்பீங்க. அது ஒருவேளை உங்களுக்கு பயன் இல்லாமல் இருந்தால் எங்களுக்கு அனுப்பினால் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். எங்க பிள்ளைகளுக்கு அது உதவும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் ஏதாவது காசு உள்ளவர்கள் இந்த ஜெபத்துல நீங்கள் ஈடுபட்டிருந்தால் தெய்வ பிள்ளைகளே, உங்க பேரால எங்க பிள்ளைகளுடைய குடிசைகள், எங்க மக்களுடைய குடிசைகள்ல கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, வசதிகள் கிடையாது. ஒரே ஒரு சின்ன குண்டு பல்பு, சோலார் பல்பு உங்களால முடிஞ்சா ஒரு ரெண்டு மூணு வாங்கி எங்களுக்கு கொடுங்கள். உங்க பேரால ஒரு ரெண்டு மூணு வீட்டுல விளக்கு எரியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் தெய்வ பிள்ளைகளை, மிரக்கல் ஆயில் எவ்வளவோ நோய்களையும் வலிகளையும் அகற்றி கொண்டிருக்கிறது.
அதை நீங்களும் வாங்கி பயன்படுத்துங்கள். நிச்சயமாக கச்சிதமாக எழுதி வேணாலும் கொடுப்பேன். உங்க ஆயுசு நாளைக்கே சாவ போறீங்கனாலும் உங்க ஆயுசை ஏத்தி வைக்கும், கூட்டி வைக்கும் அந்த மிரக்கல் ஆயில். அப்படிப்பட்ட ஆயில் அது. ஏனென்றால் என் தந்தையானவர் நான்கு வருடங்களாக மரணப்படுக்கையில் தான் இருக்கிறார். ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டிட்டு போனதே கிடையாது. இந்த மிரக்கல் ஆயில் தான் அவரை காப்பாத்திட்டு வச்சிட்டு இருக்குது. அதனால நீங்களும் அதை வாங்கி பயன்படுத்துங்கள். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இது கட்டு ஜெப புத்தகம், இது விடுவிக்கும் ஜெப புத்தகம். எத்தனையோ பிள்ளைகள் கட்டுகள்ல குடும்ப வளர்ச்சி கிடையாது, குடும்பம் உடைஞ்சு போய் கிடக்கிறது, பலவிதமான சோதனைகள். இது வாழ்நாள் முழுவதும் உள்ள கட்டு ஜெப புத்தகம். அந்த அந்த காலத்துல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு நம்முடைய மூதாதையர்கள் வைத்து எல்லா சாத்தான்களையும் விரட்டி அடித்ததை போல, குடும்பத்துல சமாதானம் வந்ததை போல அதில் உள்ள ரகசிய ஜெபங்கள் கொண்ட புஸ்தகம் இது. அதனால் இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே.